வேலூர் என்றாலே வெயில் வறட்சி அது அப்ப ஆனா இப்ப வேற கதை வேலூர் மாவட்டம் மட்டுமல்ல தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த எம்எல்ஏ நந்தகுமார் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதி பொய்கையில் கட்டி இருக்கும் செக் டேம் தாங்க வேலூர் மாவட்ட மக்கள் மட்டுமல்ல மீடியா பார்த்து தமிழ்நாடு முழுக்க பார்க்க மட்டுமல்லா போயிட்டு இருக்கை செக் டேம் தான் வந்து இன்னைக்கு சண்டேன்றதுனால நிறைய பேர் அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க பார்க்கவே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு ரோடு போட்டோம் பேருந்து நிலையம் அமைச்சு கொடுத்துட்டோம் மலை கிராமத்துல கூட ரோடு வசதி மருத்துவ வசதி ஏற்படுத்திட்டோம் அடுத்து நம்ம தொகுதிக்கு என்ன சிறப்பாக செய்யலாம் என யோசித்த போது வந்ததுதான் நாட்டின் முதுகெலும்பான விவசாயத்துக்கும் விவசாய பெருமக்களுக்கும் அதிமுக்கிய தேவையான தடுப்பணை வறட்சி ஏற்படும் போதெல்லாம் இவ்வளவு தண்ணீர் ஆத்துல வேஸ்டா போகுதே என குலம்பி தள்ளிய விவசாயிகளுக்கு கிடைத்த பரிசு கொய்கையில் கட்டப்பட்டுள்ள செக் டேம்

எங்கடா இருக்கு இந்த டேம் என கேட்டு கேட்டு பைபாஸில் இருந்து உள்ளே லெப்ட் ரைட் யூ டன் போட்டு கேட்டு கேட்டு ஆர்வமா இந்த ஸ்பாட்டுக்கு வரக்கூடிய மக்கள் அட இனி எப்போதுமே தண்ணீர் பிரச்சனை இல்லாம விவசாயம் பண்ணலாம்னு மகிழ்ச்சி வெள்ளத்துல இருக்கக்கூடிய விவசாயிகள் என்னன்னா இந்த சுற்றுவாட்ட இருக்கிற கிணறுனுடைய நீர் பாட்டை வந்து நல்லா நீர் தேங்கறதுக்கு விவசாயம் பண்றதுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்பா இருக்கு பதினெட்டு புள்ளி மூன்று கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இந்த தடுப்பணையால் ஒன்றா பிள்ளையார் குப்பம் பொய்கை சத்தியமங்கலம் அன்பூண்டி மேல்மனூர் கொத்தமங்கலம் சோளம்பூர் பனஞ்சோலை இப்படி எட்டு கிராமங்கள் நீர்ப்பாசன வசதி பெறுது அது மட்டும் இல்ல கொத்தமங்கலம் குளம்பூர் பனஞ்சோலை ஏரிகளோட நீர்நிலை ஆதாரங்களும் உயருது இதுல என்ன பியூட்டினா டேம் கட்டியது என்னவோ நீர் தேக்கத்திற்காக தான் ஆனா வழிந்தோடும் தண்ணீரில் அதுவும் வெயிலுக்கு பேர் போன வேலூரில் சும்மா ஜில் ஜில் குளியல் கூடாம இந்த இடத்தை விட்டு நகருவோமான்ற பீலிங்ல படையெடுக்க தொடங்கி இருக்காங்க மக்கள் எல்லாரும் வாங்க என்ஜாய் பண்ணிட்டு போங்க இது விவசாயிகளோட கோரிக்கையோ மக்களோட கோரிக்கையாமே இருந்துச்சு இந்த மாதிரி ஒரு டேம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கையை வந்து நம்ம அணைக்கட்டு தொகுதி எம்எல்ஏ நந்தகுமார் அவர்கள் வந்து மக்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவுமே வந்து திறந்து வச்சிருக்காங்க அதனால என்னன்னு கேக்குறீங்களா புது புது ஐடியாவோட பிஷ் சிக்கன் என ஒரு பக்கம் ஐஸ்கிரீம் மக்காச்சோளம் என மறுபக்கம் சிறு சிறு கடைகளை போட்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அந்த ஊர் மக்கள் வாழ்வாதாரம்னா இப்படி இருக்கணும் என ஊர் மக்களே நன்றி கலந்த வார்த்தைகள்

மக்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை நல்லா இருந்து நல்லா ஹெல்ப் பண்றாரு எல்லாமே செய்யறாரு எல்லா இடத்துக்கு வராரு எத்தனையோ எம்எல்ஏக்கள் வந்தாலும் மக்களின் உண்மையான தேவைகளை புரிந்து கொள்ளும் ஒரு நபர் தான் எங்க ஊர் எம்எல்ஏ என அணைக்கட்டு தொகுதி எம்எல்ஏ நந்தகுமார் அவர்களை பாராட்டுவதோடு அவர் தான் மெயின் உற்சாகமா சொல்றாங்க அப்பகுதி மக்கள் நந்தகுமார் அவர் தேவை யாரும் அணியத்தொழிலிருந்து மொத்தம் கொள்கையிலிருந்து மொத்தம் அவர் தான் மைன் நந்தகுமார் தான் அவர் தான் மைன்